அனைவருக்கும் வணக்கம். தை மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இப்போது இந்த தை மாதம் நம்மளுடைய ராசிக்கு எப்படி இருக்கு, சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, எதன் வகையில நம்மளுக்கு சிறப்பு, எதன் வகையில நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், astrology சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். RAJAM MATRIMONY அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் அண்ட் ஆப் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கே வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னாக்கா நம்முடைய வெப்சைட் அப்படி இல்லைன்னா ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணி பயன்பெறுங்க. நிறைய ஃபியூச்சர்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வெப்சைட் மற்றும் ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போல நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்றதா இருக்கும். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். இப்போது இந்த தை மாத ராசி பலன்களை தெளிவாக பார்க்கலாம். பத்தாவது ராசி மகரம். மகரத்தை பொறுத்தளவுல ராசியில சூரியன், ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் பாத சனியா சஞ்சாரம் செய்றாரு. ஏழரை சனியுடைய இறுதி இரண்டரை வருடங்கள், ஆகவே பாத சனி காலகட்டம். மூன்றாம் இடத்துல ராகு, நான்காம் இடத்துல குரு, ஒன்பதாம் இடத்துல கேது, பதினோராம் இடத்துல சுக்கிரன், பனிரெண்டாம் இடத்துல புதன் செவ்வாய் கன்ஜெக்ஷன். இந்த மாதத்துடைய செகண்ட் பார்ட் ஆஃப் வீக்ல சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னுல இருந்து பனிரெண்டுக்கு டிரான்சிட் ஆயிடும். புதன் செவ்வாயோட போய் கன்ஜெக்ஷன் ஆயிடுவாரு. சுக்கிரனை தொடர்ந்து புதன் கரெக்டா பதினேழாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு டிரான்சிட் ஆகிறாரு. சூரியனோட வந்து கன்ஜெக்ஷன் ஆகிறாரு. அதனை தொடர்ந்து கரெக்டா இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய் இடப்பெயர்ச்சி பண்றாரு. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டுல இருந்து உங்களுடைய ராசிக்கு டிரான்சிட் ஆகிறாரு. உங்களுடைய ராசியில வந்து உச்சமாகிறாரு. மேலும் சூரியன் புதனோட வந்து கன்ஜெக்ஷன் ஆகிறாரு. அண்ட் ஃபைனலா கரெக்டா இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு டிரான்சிட் ஆகிறாரு. ஸோ இதுதான் இந்த தை மாதத்துக்கான கிரக நிலைகள். இப்போது இந்த தை மாத ராசி பலன்களை ரொம்ப கிளியரா பார்க்கலாம். ஸோ மகரம், மகரத்தை பொறுத்தளவுல கடந்த சில வருடங்களாவே பாத்தீங்கன்னா ஏழரை சனியுடைய பிடியில மாட்டி அப்படியே ஒரு மாதிரி வாழ்க்கையில ஒரு மாற்றமே இருக்காதா, மகிழ்ச்சியே கிடைக்காதா, லைஃப்ல நிறைய குழப்பம், நிறைய சிக்கல், வாழ்க்கையை வெறுத்து போன ஒரு மனநிலையில இந்த மகரம் அப்படியே கொஞ்சம் டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்பதான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க மகரத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே. இப்ப பாத சனி காலகட்டம் பொதுவாகவே ஏழரை சனியுடைய இறுதி இரண்டரை ஆண்டுகள்ல சனி பெருசா பாதகங்கள் செய்யறதில்ல. இப்ப கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. மெல்ல மெல்ல நீங்க இழந்த விஷயங்கள்லாம் உங்க கையில கிடைக்க ஆரம்பிச்சிரும். பிரச்சனைகள்லாம் மெல்ல மெல்ல அப்படியே குறைய ஆரம்பிச்சிரும். அப்படியே தலையில ஸ்டார்ட் பண்ணி அப்படியே பாதத்தோட சனி பகவான் பாத சனியா முடிஞ்சிருவாரு. இப்ப பாத சனியோட இருக்காரு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல நிறைய சேஞ்சஸ் அப்படியே ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா இந்த மாதம் கொஞ்சம் அதிருப்தியான ஒரு சில சூழ்நிலைகள், அதிருப்தியான ஒரு சில மனநிலைகள்லாம் தென்படலாம். ஏன்னா அஷ்டமாதிபதி ராசியில, அதாவது சூரியன் உங்களுடைய ராசியில மாதத்தோட ஸ்டார்டிங்ல சஞ்சாரம் செய்யறாரு. ஆகவே மகரம் இந்த மாதத்தை பொறுத்தளவுல மேஜரா கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உடல் ஆரோக்கியம். ஏன்னா சூரியன் பொதுவாகவே சுயஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு கிடையாது. இது கௌரவ குறைச்சல், தேவையில்லாத அவமானங்கள், கெட்ட பெயர்கள், நீங்க பணிபுரிகிற இடம் இதுல ஒரு சில குழப்பங்கள், அக்கம் பக்கத்துல சண்டை சச்சரவு, வாக்குவாதங்கள் இதெல்லாம் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அஷ்டமாதிபதி அப்படிங்கிற ரோலையும் உங்களுக்கு சூரியன் தான் பிளே பண்றாரு. ஆகவே உங்களுக்கு சூரியன் ஃபேவரான கிரகம் இல்ல. மகரத்தை பொறுத்த அளவுல சூரியன் ஃபேவர் கிடையாது. சூரியன் ராசியில இருக்கும்போது ஹெல்த் வைஸா ஏதாச்சும் வீக்னஸ் கொடுப்பாரு. உங்க அக்கம் பக்கத்துல ஒரு சில குழப்பத்தை அப்படியே ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்க அதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படணும். நீங்க செய்யற விஷயங்கள், செயல்படுத்துற விஷயங்கள், நீங்க சொல்ற விஷயங்கள், பேசுற விதம், ஸோ இது எல்லாத்துலயுமே கொஞ்சம் இந்த மாதத்துல நிதானமா கோ ஸ்லோ, ரொம்ப பொறுமையா செயல்படுறது நல்லது. அடுத்ததா பாத சனி, இரண்டாம் இடத்துல சனி. பொதுவா ரெண்டுல சனி இருக்கும்போது பேச்சு வார்த்தைகள்ல தடுமாற்றங்கள், கொடுக்குற வாக்கை காப்பாற்ற முடியல, நிறைய விஷயங்கள் தள்ளி தள்ளி போகுது, நிறைய தடை தாமதம் ஏற்படுற மாதிரி இருக்கு. இந்த வீடு கட்டுறதெல்லாம் தடைப்பட்டு போய் நிக்குது, எதையுமே ஒரு ஃபுல்ஃபில் ஆகல, எல்லாமே பாதியோட இருக்கு, அரை குறையா இருக்கு அப்படிங்கிற சுச்சுவேஷன்லாம் பாத சனியில ஏற்படும். ரெண்டுல சனி இருக்கும்போது ஃபேமிலி, ரிலேஷன்ஷிப், ஸோ இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். வாழ்க்கை தன்னுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கணும். ஸோ இதுல எல்லாம் கொஞ்சம் நிதானமா செயல்பட்டா சிறப்பு. அடுத்ததான் மூணுல ராகு. பொதுவாகவே ராகு மூணுல இருக்கிறது சிறப்பு தான். ஸோ இந்த மாதத்தை பொறுத்தளவுல ராகு உங்களுக்கு ரொம்ப ஃபேவர் தான் அதிகமா பண்றாரு. எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு சிக்கல் வந்தாலும் அதை சமாளிக்கிற மனோ தைரியத்தை ராகு கொடுத்துருவாரு. மேலும் இளைய சகோதரத்துவத்துடைய ஒத்துழைப்பு, இளைய சகோதரத்துவத்தால ஆதரவு, அவர்களால ஒரு நல்ல ஒரு பலன்கள் இதெல்லாம் இந்த மாதத்துல கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கம்யூனிகேஷன்ஸ், இந்த கம்ப்யூட்டர் துறையில இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ஒரு சிறப்பான பலன்களை இந்த மாதத்துல அறுவடை செய்ய முடியும். இந்த கம்யூனிகேஷன் சம்பந்தமான துறைகள்ல இருக்கிறவங்க எல்லாம் ஒரு சிறப்பான பலன்களை இந்த மாதத்துல அறுவடை செய்வாங்க. மூணுல இருக்கிற ராகு நிறைய நட்பு வட்டாரத்தை கிரியேட் பண்ணும், நிறைய பேர் கூட நிறைய கம்யூனிகேட் பண்ணுவீங்க, நிறைய அறிவுகள் கிடைக்கும். கணினி துறை சார்ந்த வகையில வளர்ச்சிகள் இதெல்லாம் இந்த மாதத்துல ஏற்படும். நான்காம் இடத்துல குரு பெருசா ஃபேவர் இல்ல உங்களுக்கு. மூன்றாம் அதிபதி பிளஸ் பனிரெண்டாம் அதிபதி நான்காம் இடத்துல. ஆகவே ஏதோ ஒரு வகையில மருத்துவ செலவு, ஹெல்த் வைஸா ஏதாச்சும் வீக்னஸ், மன உளைச்சல், அலைச்சல். குரு நாள்ல இருக்கும்போது நிறைய அலைச்சல் இருக்கும். ஏதோ தேவையுள்ள அலைச்ச மாதிரியே தெரியும், பட் ஆனா அது உங்களுக்கு பயனே இருக்காது. அதனால நீ எவ்வளவு அலைஞ்சாலும் அதுல உங்களுக்கு ஆதாயம் இருக்காது, எந்த ஒரு பயனும் இருக்காது. ஏதோ போவீங்க வருவீங்க, அலைஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம நிறைய மன உளைச்சல், நிறைய கவலைகள், உடம்புல என்ன பிரச்சனைனே கண்டுபிடிக்க முடியல, ஏதோ ஒரு மாதிரி மத மதன் இருக்கு, பெருசா ஒரு பிரிஸ்கா இருக்க முடியல, மனச்சோர்வு அதிகமா இருக்கு, தூக்கமின்மை அப்படிங்கிற பிரச்சனை நாள்ல குரு இருக்கும்போது ஏற்படும். நிறைய சாப்பிட முடியல, சரியா சாப்பிட முடியல, பெருசா இதுலயும் இன்ட்ரெஸ்ட் இல்ல, ஏதோ ஒரு அப்படியே அதிருப்தியா இருக்கு, எதை எதை பார்த்தாலுமே ஏதோ ஒரு வெறுப்பான ஒரு மனநிலையோட இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு சுச்சுவேஷன்லாம் குரு நாள்ல இருக்கும்போது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மனநிலையை ரொம்ப காமா வச்சுக்கோங்க. தியானம், யோகா இது சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் உங்கள் வசம் தக்க வச்சுக்கோங்க. இதுல கவனம் செலுத்தினாலே நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. மகரம் சனியுடைய ராசி. நீங்க எந்த அளவுக்கு சரியா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பு. நீங்க எந்த அளவுக்கு சோம்பேறித்தனம் காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆபத்து. ஸோ இந்த ஒரு தத்துவத்தை மனதுல வச்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான விஷயங்களை ஈர்க்கிறதுக்கான வழிகளை செய்யுங்க. எல்லாத்துலயும் உண்மையா, கரெக்டா, டெடிகேட்டடா உங்களுடைய எஃபோர்ட்டை கொடுத்தீங்கன்னா டெஃபினட்டா அதுல வெற்றி கிடைக்கும். அதே போல குரு நாள்ல இருக்கும்போது தாயார் சார்ந்த வகையில கொஞ்சம் மன சஞ்சலங்கள், தாயாருக்கு மருத்துவ செலவு, ஸோ இது சார்ந்த வகையில கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தாயாருடைய உறவு நிலையில ஒரு சில மாற்றங்கள் ஏற்படலாம். மேலும் தாயும் பிள்ளையும் பிரிந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுக்கான ஒரு சான்சஸ் எல்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த குரு நாள்ல இருக்கிற காலகட்டங்கள்ல இந்த வண்டி வாகனங்கள், வீடு சம்பந்தமான விஷயங்கள் இதுல எல்லாம் நிறைய பழுது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறது. நிறைய செலவு பண்றேன், பட் ஆனா அது ஏதோ நான் ஸ்டாப் அப்படியே போயிட்டே இருக்கு, செலவாயிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்லாம் அந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். ஸோ மகரம் ஓவராலா தேறிக்கிட்டு வர ஒரு ராசி. இப்போ பரவாயில்ல, முன்னாடி உள்ள விஷயங்களை நம்ம பெரட்டி பார்க்கும்போது இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள் ஓகே, எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா தான் இருக்கு, பரவாயில்ல, அந்த ஒரு மனநிலை கொண்டாந்து விட்டுரும். அதே போல சனி பார்வை, குரு பார்வை எட்டாம் இடத்துல. மேலும் இந்த மாதத்தோட ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா செவ்வாய் பார்வை அப்படிங்கிறது ஏழாம் இடத்துல இருக்கும். ஆகவே வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஏதாச்சும் விரை செலவுகள் இருக்கலாம். வாழ்க்கை துணையால ஒரு சில மன உளைச்சல், கவலை இதெல்லாம் வந்துட்டு போகலாம். வாழ்க்கை துணையோட ஒரு சில வாக்குவாதங்கள்லாம் வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த வகையில வாக்குவாதங்கள் வரலாம். ஆகவே அதுல கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது. மேலும் ஒன்பதாம் இடத்துல கேது. பொதுவா கேது ஒன்பதுல இருக்கிறது சிறப்பு கிடையாது. அது ஏதோ ஒரு வகையில அப்படியே கெடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த இடத்தை அப்படியே கெடுத்து கொடுப்பார். கேதுவை பொறுத்தளவுல கெடுத்து கொடுப்பார், ராகுவை பொறுத்தளவுல கொடுத்து கெடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகவே கேது ஒன்பதாம் இடத்தை அப்படியே ஒரு மாதிரி ஆதிக்கம் படுத்துது, தன்னுடைய ஆட்சியின் கீழே கொண்டு வருது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்தளவுல கேது சஞ்சாரம் பெருசா ஃபேவர் இல்லை. பட் இருந்தாலும் அது உங்களுக்கு பெரிய அளவுல குழப்பத்தை கொடுத்துறாது. அது ஏதோ ஒரு வகையில அப்படியே மேலோட்டமா கொடுத்துட்டு போகும் பிரச்சனையை. குறிப்பா அந்த தந்தை வகையில மருத்துவ செலவு இருக்கலாம். தந்தையால ஒரு சில மன உளைச்சல் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் பொருளாதாரம் ரீதியா நிறைய செலவுகள் தென்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பாக்கி அழிவு, கையில வச்சிருக்கிறதெல்லாம் இப்ப ஏதோ ஒரு வகையில அப்படியே விரயமாயிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த தங்க நகைகள்லாம் இந்த நேரத்துல அப்படியே அடகுக்கு போறது. ஆல்ரெடி நிறைய பேர் பாத்தீங்கன்னா தங்க நகையெல்லாம் அடகு வச்சிருப்பாங்க. பெருசா கையில ஒரு வரவு இருக்காது. தங்க நகையெல்லாம் ஏதோ ஒரு வகையில லாக் ஆகிருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ இது ஒன்பதுல இருக்கிற கேது ஏற்படுத்துறதுக்கு சான்சஸ் அதிகம். மேலும் இந்த ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக காரியங்கள் கோவில் குளங்களுக்கு அதிகமா போயிட்டு வருது. இது ஒன்பதுல கேது இருக்கும்போது ஏற்படுத்தும். மேலும் இந்த ஆலய பணி, ஆன்மீக பணி இதுல வந்து அதிகமா ஈடுபட வைக்கும், அதுல சிந்தனை அதிகரிக்க வைக்கும். ஸோ இதுதான் ஒன்பதுல இருக்கிற கேது. அடுத்ததா மாதத்தோட ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னுல. ஸோ சுக்கிரன் மாதத்தோட ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு சிறப்பான இடத்துல இருக்காரு. பத்தாம் அதிபதி பதினொன்னுல, சனி பார்வையில இருக்காரு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல தொழில் உத்தியோகத்துல மாதத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் வீக்ல ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும், நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதார சூழ்நிலை எல்லாம் கிரியேட் ஆகும். பட் ஆனா மாதத்துடைய செகண்ட் பார்ட் ஆஃப் வீக்ல சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னுல இருந்து பன்னெண்டுக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. பட் இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான். பனிரெண்டுல புதன் செவ்வாய், மேலும் இந்த குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. இதோட இந்த சுக்கிரனும் போய் இணைகிறாரு. சுக்கிரன் செவ்வாய் இணையும் போது சுக்கிரமங்கல யோகம், பரிவர்த்தனை யோகம் இதெல்லாமே ஏற்படுது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்தளவுல பொருளாதார ரீதியா நிறைய செலவுகள் இருக்கலாம். மேலும் நிறைய பயணங்கள், திடீர் பயணங்கள், திடீர் மாற்றங்கள், இந்த பயணத்தால ஒரு சில வரவுகள். ஏன்னா ஆறாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு புதன். இவர் வந்துட்டு கொஞ்சம் அப்படியே நிறைய பயணங்கள், நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்திட்டே இருப்பாரு. அதுல ஒரு சில வகையில ஆதாயங்கள்லாம் இருக்கும். அதே போல இந்த ஒன்பதாம் அதிபதி விரயத்துல இருக்காரு. இது வந்து தந்தை வகையில ஏதாச்சும் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். தந்தைக்கு மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சோ அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. செவ்வாய் பனிரெண்டாம் இடத்துல, பணம் வருது செலவாகுது. லாபாதிபதி பனிரெண்டுல இருக்காரு, நான்காம் அதிபதி பனிரெண்டுல இருக்காரு. பணம் வருது செலவாகுது. பொருளாதாரம் சார்ந்த வகையில மன உளைச்சல், மனக்கவலை அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் இருந்தாலும் எல்லாம் மேனேஜபிள் தான். ஓகே, நீங்க கொஞ்சம் சேஃபா கவனமா எல்லாத்துலயும் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன்கள் டெஃபினட்டா கிடைக்கும். மேலும் இந்த மாதத்துல சுக்கிரன் செவ்வாய் கன்ஜெக்ஷன் சுக்கிரமங்கல யோகத்தை ஏற்படுத்துது. ஆகவே இந்த சுப விசேஷங்கள் அதிகமா கலந்துக்கிறது, சுப விரய செலவுகள் அதிகமா இருக்கிறது, ஃபேமிலியில ஏதாச்சும் சுப விசேஷங்கள் நடக்கிறது, ஸோ அதுல அதிகமா கலந்துக்கிறது, ஸோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் அந்த மாதத்துல கிடைக்கும். ஓவராலா தை மாதம் மகரத்தை பொறுத்த அளவுல மேஜரா நீங்க கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது உங்களுடைய ஹெல்த் மட்டும்தான். ஸோ அதுல மட்டும் நீங்க மேஜரா கவனம் செலுத்திக்கிட்டீங்கன்னா ஒரு சிறப்பான பலன்கள் டெஃபினட்டா கிடைக்கும். அதே போல மாணவ மாணவிகளுக்கு சூரியன் புதன் கன்ஜெக்ஷன் சிறப்பான ஒரு பலனை செய்யும். பட் ஆனா இந்த மாதத்துல நிறைய குழப்பங்கள் தென்படுற மாதிரி இருக்கு. மாணவ மாணவிகளுக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ், நிறைய குழப்பங்கள், ஹெல்த் வைஸா நிறைய இஷ்யூஸ் இதெல்லாம் தென்படுற மாதிரி இருக்கு. ஆகவே குழப்பத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சேஃபா கேம் ஆடுங்க. பெருசா டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயங்களை இறங்காம சிந்தனையை ஒருமுகப்படுத்தி உங்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் செயல்படுத்துறது நல்லது. குறுக்கு வழியில போய் ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும்னு நினைக்காதீங்க. அதுல தேவையில்லாத அவமானங்கள்லாம் வந்துட்டு போகலாம். ஆகவே முடிஞ்ச அளவுக்கு மாணவ மாணவிகள் சேஃபா ஜேர்னி பண்ணுங்க. உங்களுடைய எஃபர்ட்டை நேர்மையான முறையில கொடுங்க. டெஃபினட்டா அதுல நல்ல ஒரு பலன்கள், வெற்றிகள்லாம் கிடைக்கும். ஓவராலா இந்த மாதம் உங்களுடைய பிசிக்கல் ஹெல்த், உங்களுடைய மென்டல் ஹெல்த் இது ரெண்டுலையும் கவனம் செலுத்தினீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கான மாதமா இருக்கும். And finally very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இது போல அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.